ஒரு ஜாதகருக்கு போன பிறவியில் பல பெண்களை வாழ விடாமல் செய்த ஒரு தோஷம் இருக்கிறதா? இது எப்படி நம்ம கணிக்க முடியும்? பல பெண்களுடைய சாபத்திற்கு ஆளான ஒரு ஜாதக அமைப்பு, அவங்களுக்கு ஏதாவது தொல்லைகள் தந்து அவர்களுடைய வாழ்க்கை நிலையை சிரமமாக்கிய ஒரு நபர் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து எப்படி கணிக்கலாம்? சூரியன் இருக்கக்கூடிய ராசி கட்டத்தில், அதே கட்டத்தில் சனி செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, போன பிறவியில் பல பெண்களை வாழ விடாம அவர்களை தவிக்க வைத்த ஒரு ஜாதகர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இல்ல சூரியன் நின்ற ராசி கட்டம் எதுவோ அதிலிருந்து திரிகோணமான ஐந்து ஒன்பது இந்த இரண்டு ஸ்தானங்களில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது தனித்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு போன பிறவியில் பல பெண்களை வாழ விடாமல் கஷ்டப்படுத்திய ஒரு தோஷம் அந்த ஜாதகருக்கு இருக்கு.